அவ்வளவுதான், சூசைட் பண்ணிக்கலாம்.
போ, நீ என்னோட சந்தோஷத்தை நீ நினைக்கல, சரி போ அப்படின்னு நான் போயிடுவேன்.
ஜாதி விட்டு ஜாதி பண்ணிட்டு போறது செத்து போனதுக்கு அர்த்தம் தான்.
ஒரு பொண்ணு செத்து போட்டுன்னு சொல்றீங்களே, எப்படி? அவ கூட விளையாட்டா சொல்லட்டும் அந்த பொண்ணு.
எங்க சொந்தக்காரவங்க எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க.
உங்க சொந்தக்காரங்க வேணுமா, உங்க புள்ள வேணுமா? இல்ல உங்க புள்ள செத்து போனா என்ன சொல்லுவாங்க?
ஒழுங்கா வளர்க்கல, அது அது மாதிரி
அப்ப ஏதானே சொல்லுவாங்க. அல்லது லவ் மேரேஜ் பண்ணத்தான் விரும்புறேங்கிறது எப்படி எல்லாம் மறைமுகமாக உங்களுடைய வீடுகளில் சொல்வீர்கள்?
அம்மா கிட்ட சொல்வேன்.
அட ஒத்துக்கல, நான் எல்லாத்துக்கும் கிளைமாக்ஸ் வந்துட்டேங்கிறல்ல.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஒத்துக்கல.
சொல்வேன் எவ்வளவு முடியுமோ.
அட ஒத்துக்கலமா, ஒத்துக்க மாட்டீங்கல்ல? அது பார்த்தாலே தெரியுது, ஒத்துக்க மாட்டாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அம்மா சொல்லாம மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்.
அப்ப அந்த பையன் என்னவா? எனக்கு புரியலமா, உங்க தியாகத்துக்கு அவன் ரோட்ல நிக்கணும்? எனக்கு இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட புரியாத விஷயம் இதுதான். அதாவது லவ் பண்ணுவீங்க, ஆனா எதிர்த்து கல்யாணம் பண்ண மாட்டீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சரி, என்னென்னலாம் பண்ணீங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ணி?
அம்மா நான் சூசைட்.
அவா அவா அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா அவா.
நீ வேணா செத்தே போ, லவ் மேரேஜ் கிடையாதுட்டாங்க.
அப்படி சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு நிப்ப நான்? இதுதான் நினைக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இங்க வா.
இருக்கட்டும், நான் எல்லாத்தையும் இங்க இருந்தே பாத்துக்கிறேன்.
ஏய் வாயங்க.
இதானே எதுக்கு நிக்கிறது சொல்லு.
அப்போ நீ என்னோட சந்தோஷத்தை நீ நினைக்கல, சரி போ அப்படின்னு நான் போயிடுவேன்.
அவ்வளவுதான், சூசைட் பண்ணிக்கலாம் அதுக்கு.
இப்போ எனக்கு என்ன புரியலன்னா, அந்த பொண்ணு கூட ஜாலிக்காக சொல்லுது, ஆனா செத்து கூட போனாலும் பரவாயில்ல, நீ சூசைடே பண்ணிக்க, நீங்க எப்படி சொல்றீங்க?
ஜாதி விட்டு ஜாதி பண்ணிட்டு போறது செத்து போனதுக்கு அர்த்தம் தான்.
இல்ல ஒரு பொண்ணு செத்து போட்டுன்னு சொல்றீங்களே, எப்படி? அவ கூட விளையாட்டா சொல்லட்டும் அந்த பொண்ணு.
எங்க சொந்தக்காரவங்க எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க.
உங்க சொந்தக்காரங்க வேணுமா, உங்க புள்ள வேணுமா? உங்க புள்ள செத்து போனா என்ன சொல்லுவாங்க?
ஒழுங்கா வளர்க்கல, அது அது மாதிரி
அப்ப ஏதானே சொல்லுவாங்க.
பார்ப்பதுக்கு நகைச்சுவையா இருக்கும். அவனை அழைத்து இரண்டு ஊமை குத்தாக குத்தி அனுப்பிவிடு.
இந்த புள்ள காதலுக்காக செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க புள்ளையும் போச்சு, உங்க சொந்தக்காரலாம் உங்களை கொண்டாடிடுவானா? காதலுக்காக அந்த புள்ளைய சாவ சொன்ன தாயே வாழ்கன்னு உங்களுக்கு செலவு வைப்பானா? அப்ப என்ன சொல்லுவான்? இன்னும் கேவலமா ஏதாவது சொல்லுவான் தானே? அவனுக்காக அந்த புள்ளைய சாவ சொல்றீங்களா?
மாட்டினாடா மானஸ்.
ஏன் காதல் கல்யாணம் பண்ணும்? இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்.
என் லைஃப் சார், நான் தான் வாழ போறேன், நான் டிசைட் பண்ணணும்.
அப்படி சொல்லி தங்கம்.
சார், நான் ஒன்னும் யாரையோ கூட்டிட்டு வந்து ரோட்ல போறவங்களை கூட்டிட்டு வந்து நீ கல்யாணம் பண்ணி வைன்னு நான் சொல்ல, பழகுனவங்கள தான் நான் கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைன்னு கேக்குறேன்.
சி, அதுதான் பிரச்சனையே.
உங்களுக்கு என்ன சிக்கல்?
அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல சார்.
உங்களுக்கே முதல்ல பிடிக்கல. அவங்க அப்பாவுக்கு பிடிக்கிறது ஒரு ரீசன் இருக்கும்.
நாங்க எதிர்பார்க்கறது எதுவும் அந்த பையன்கிட்ட அவ்வளவா இல்ல சார்.
என்ன எதிர்பார்க்கறீங்க?
சொந்த வீடு இருக்கணும்னு சொன்னோம்.
ஓகே, வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
அதான் சார், வேற ஒண்ணும் இல்ல.
எவ்வளவு மண்டகலா
ஜாப் போய் ஏர்ன் பண்ணி வீடு எப்ப வேணா வாங்கிக்கலாம். வீடோடய சார் வாழ போறோம்.
வேலைக்கு போறாப்லையா பையன்?
போறாங்க சார்.
வேலைக்கு போறாரு. எவ்வளவு சம்பாதிக்கிறாரு?
60,000.
60,000 சம்பாதிக்கிறாரு.
ஆமா.
ஆகா வச்சாடா ஆப்பு.
நான் இப்பதான் ஜாயின் பண்ணேன், எனக்கு 20,000.
80,000 சம்பளம்னா தான் கல்யாணம் ஆனா மறுநாளே வீடு வாங்கிடலாமே.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
உண்மையான ரீசன் என்ன போ?
அதான் சார், வீடு இல்லைன்னு தான் சார்.
ஓகே, வீடு வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்கன்னா okay.
I just can't believe this. நிஜமாவா?
நிஜமா.
வீடு தானே பிரச்சனை, வாங்கிட்டா போச்சு.
கன்வின்ஸ் ஆயிட்டீங்க, ஓகேயா? காதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
என்ன கோட்டச்சாமி,
உங்க வீட்டுக்காரருக்கு பிடிக்கல நீங்க?
நான் என்ன சொன்னாலும் கேட்பார் சார் அவரு.
ஓ.
எங்க அம்மா.
காதலிப்பதற்கு வேற என்ன காரணம்? ஏன் காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்?
ஒருத்தவங்க வேணாம் வேணாம்னு சொன்னா செய்யணும்னு தோணாதா?
ஓ,
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
வீட்ல பண்ணாத பண்ணாதன்னு சொல்றதுனாலே தோணுதா? இந்த புள்ள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. எங்க உங்க அம்மா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சார் இப்ப வரன் பார்க்க ஆரம்பிச்சாச்சுங்க சார். அவகிட்ட கேட்டுட்டு தான் சார் நாங்க செஞ்சோம். எதுவும் இல்லம்மா நீங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ஓகே பண்ணல சார்.
ஆ?
வரைக்கும்.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
என்னது?
நிறைய ப்ரொபோசல் வந்தாலும் அமைதியாவே இருக்க வேண்டியதா இருக்கு சார்.
ஏன்?
பின்ன ஜாதி பாக்குறாங்க.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
பர்சனலா நிறைய ப்ரப்போசல் வந்தாலும் ஒண்ணுக்கும் ஒன்னும் சொல்ல சொல்ல முடியல.
நிறைய மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல வரோம்.
ஓ, நீ அப்படி வரியா?
அதான் கேக்குறேன், ஏதோ ஒண்ணு மிஸ் ஆனதுனால வருத்தமா இருக்கும்.
லைட்டா வருத்தமா இருக்கு.
அது உள்ளுக்குள்ள அழுகுது, வெளியில சிரிக்குது.
அடச்சே, இந்த பாவிய மொத்த மானத்தையும் மூட்டை கட்டானே, என்ன பப்பி சேமாக்கிட்டல.
நல்லவனோ கெட்டவனோ நாங்க பார்த்து வைக்கிற மாப்பிள்ளை தான் சார் எங்களுக்கு வேணும்.
வக்கா மக்க.
நல்லவனோ கெட்டவனோ நீங்க சொல்றவன கல்யாணம் பண்ணியாச்சு, நாளைக்கு அவன் கெட்டவன்னு தெரிஞ்சு போச்சு, நீங்க இழுத்து வச்சு கேள்வி கேட்பீங்க.
கண்டிப்பா கேட்பேன்.
என்ன புண்ணியம்னு கேக்குறேன்.
Super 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 Abhishek.
நாளைக்கு அவன் கெட்டவனா இருந்தா எப்படி?
இருக்க முடியாதுங்க சார். அப்படி
இருக்கல, அதே நம்பிக்கை எனக்கு இருக்காதா? நான் பாக்குறவன் நல்லவனா தான் இருப்பான், நான் அடிச்சு சொல்ல மாட்டேன்.
நான் கேக்குற ஒரே வார்த்தை, உனக்கு என்ன அனுபவம் இருக்கு?
இப்போ உங்க அம்மா ஒரு பையனை பாக்குறாங்க, அந்த பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கல்யாணம் பண்ணிப்பீங்கல்ல?
அம்மா பாக்குற பையனா இல்ல நான் பாக்குற பையனாங்கிறது மாட்டல, எனக்கு பிடிச்சிருக்கானா நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை நான் பாப்பேன்.
நான் பாக்குற மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிக்கும்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
இந்த பிள்ளைக்கு டப்புன்னு கல்யாணத்தை முடிச்சு விடுங்க. அந்த பிள்ளை ரொம்ப சீரியஸா யாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல நீங்க பெரிய கற்பனையை வளர்த்துக்காதீங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
நானும் அது வாயிலேருந்து எங்க அம்மா பாக்குற மாப்பிள்ளைய தான் கட்டுவேன்னு சொல்ல வைக்க பாக்குறேன். நடக்கல, திரும்ப ட்ரை பண்ணுவோமா?
ஏறி போட்டி கபிலா, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இது கிறிஸ்துமஸ் காலம்.
உங்க அம்மா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனை பார்ப்பாங்க. அந்த பையனை நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்களா? ஆம், இல்லை என்றதை தவிர வேற எதுவும் சொல்லக்கூடாது.
ஏண்டா இவ்வளவு பெரிய பிளான்?
எனக்கு ஒரு பேச்சுக்கு சொல்ல, எனக்கு ஆல்ரெடி ஒருத்தனை பிடிச்சு போச்சுன்னா அதுக்கு
அவ்வளவுதான். அந்த பையன் யாருமா?
கரெக்டா கட்டுவிட்டா.
இதுக்கு என் தொண்டை தண்ணி போகணுமா?
ஃப்ரீடம் வேணும்ல சார் எல்லாத்துக்கும்.
அது போட்டும். அந்த பையன் எங்க இருக்கான்?
எங்க இருக்கானு தெரியல சார்.
உங்க அம்மா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனை உங்களுக்கு பாக்குறாங்க, அவனை கட்டிப்பீங்களா?
அம்மாக்காக கட்டிப்பேன் சார்.
இந்த டயலாக்குள்ள தான் அவ்வளவு இருக்கு. இதுக்கு மேல ஒரு புள்ளட்ட பேசவே முடியாது.
என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? வயிறு எரியுதுடா எனக்கு.
எப்படி எல்லாம் உங்களுடைய வீடுகளில் காதல் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கறத மறைமுகமாக சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள்.
எங்க பொண்ணுக்கு சொல்லி தான் சார் அனுப்புவேன் வெளியே டெய்லி.
முடிச்ச விக்கி 420லாம் இருக்காங்க, நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும்
அப்படின்னு சொல்லி தான் சார். நான் 5 வருஷம் காலேஜ் படிச்சா சார், யாரையும் லவ் பண்ணல. இப்ப வேலைக்கு அனுப்பிச்சேன் சார். 6 மாசம் வேலைக்கு போனேன் சார். நான் இப்ப நிறுத்திட்டேன் சார் வேலையை விட்டு. அவ்வளவுதான் சார் சொல்ல முடியும்.
சாதாரண ஆளுங்களுக்கு சொன்னா புரியாது, உங்களை மாதிரி ஆளுங்க சொன்னா புரிஞ்சுக்குவாங்க.
ஐயா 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 ஐயா.
இந்த சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஒன்னு போட்டு விடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் பதிவிடவும்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.